புறா எக் வைக்கிறதுக்கு முன்னால் என்னென்ன அறிகுறி பண்ணுறது வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். புறா வந்து மேட்டிங் ஆகி ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேல் புறா வந்து ஃபீமேல் புறாவை வந்து எப்போவுமே வந்து விரட்டிகிட்டே இருக்கும். பர்டிகுலராக அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து விரட்டிட்டு அதோட தலையை வந்து கொத்திட்டே இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸை வச்சு நம்ம வந்து புறா இன்னும் வந்து ஒரு டென் டேஸ்க்குள்ளே வந்து டென் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே வந்து எக் வைக்க போகிறது வந்து கண்டுபிடிக்கலாம். இதே இது வந்து கேஜ் வந்து பெரிய கேஜாக இருந்தால் கேஜுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லுமே வந்து கண்டினியூவாக வந்து கொத்திட்டே இருக்கும். கேஜ் வந்து சின்ன கேஜ் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா புறாவை நீங்கள் திறந்து விடக்கூடிய டைமில் இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து ஃபீமேல் புறாவை வந்து நிற்க விடாமல் வந்து விரட்டிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம புறா வந்து எக் வைக்க போகிறது வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம புறா வந்து ஃபீமேல் புறாவும் மேல் புறாவும் எதாக இருந்தாலும் சரி தான், ஒரு கேஜை பிடி ஒரு அறையை வந்து பிடிச்சி அது வந்து உள்ளே இருக்க ரெக்கை எல்லாமே எடுத்து வந்து கெட்ட ஆரம்பிக்கும். இந்த டைம்லையும் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ரெக்கை எடுத்து அடுக்க ஆரம்பிச்சனாலே அது வந்து சீக்கிரம் எக் வைக்க போகுதுன்னு தான் அர்த்தம். இதே இது வந்து வெளியில் போகாத புறா வந்து எந்த மாதிரி நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்னா இந்த டைமில் அதுக்கு நம்ம வந்து எங்கே ஏதாவது கம்பு எடுத்து போட்டோம்னா அந்த கம்பு கொண்டு வந்து மேல் புறா வந்து அதுக்கு வந்து கம்பு எடுத்து கொண்டு கொடுத்துட்ருக்கும். ஃபீமேல் புறா வந்து உள்ளே வந்து கேஜ் வந்து அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேஜை வந்து மேக் பண்ணிகிட்ருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக் வைக்கிறதுக்கு முன்னால் தான் இந்த ப்ராசஸ் நடக்கும். இந்த கேஜெல்லாம் கெட்டி ஒரு ஃபைவ் டேஸ் ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்து புறா வந்து எக் லே பண்ணிடும். எக்குமே லே பண்ண பிறகு எத்தனை நாளைக்கு அப்புறம் வந்து சிக்ஸ் வந்து வெளியில் வரும்னு பார்த்தீங்கன்னா eighteen days, mostly eighteen days. அதுமாதிரி ரெண்டாவது எக்கு பார்த்தீங்கன்னா நைன்டீன் டேஸில் வந்து வெளியில் வந்து ஹேச் ஆகி வந்துடும். இதுக்கு இதை விட வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்துன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன்.